அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சவுந்தர பாண்டிக்கு சவால் விட்ட சண்முகம் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சீரியல் தான் அண்ணா. இந்த சீரியலை ரசிகர்கள் ஆர்வமாக பார்த்து வருகின்றனர். இதையடுத்து சமீபத்திய எபிசோடில் சவுந்தரபாண்டிக்கு சண்முகம் சவால் விடுக்கின்றனர். இதைத் தொடர்ந்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி சண்முகத்தை அவமானப்படுத்த தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி சண்முகத்தை அவமானப்படுத்த பரணி அவர் சொல்லிட்டு போனதில் என்ன தப்பு இருக்கு என்று கோபமாக சண்முகத்திடம் பேசிய நிலையில் என்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். காலையில் சண்முகம் பரணிக்காக காபி போட்டு வந்து கொடுத்த இனிமேல் நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் என்று சொல்ல பரணி காபி போட்டு கொடுத்து மட்டுமே நல்ல புருஷன் இல்லை என சொல்கிறாள். பரணி இருவரின் கிளினிக் கிளம்ப வண்டியில் போகும்போது நெருக்கமாக ரொமான்ஸாக பேசியபடி செல்கின்றனர். பரணி பூக்கடையை பார்த்ததும் நிறுத்தி மல்லிகை பூ வாங்கி குடி என்று சொல்லி பூவை வாங்கி சண்முகம் கையில் கொடுக்க இதை வச்சுவிட நான் ஒரு ஆளை தேடணுமா என்று வதந்தியாக பேச பூக்கடைக்காரம்மா அட உன்னத்தான் பா வச்சுவிட சொல்றாங்க என சொல்கிறார். பிறகு சண்முகம் பரணிக்கு பூ வைத்து விட சவுந்தரபாண்டி அந்த பக்கமாக வரும்போது இதை பார்க்க பரணி அங்க பாரு எங்க அப்பா இருக்காரு என்று சொன்னது. சண்முகம் இன்னும் ரொமான்டிக்காக பூவை வைத்துவிட்டு சவுந்தரபாண்டியை வெறுப்பேற்றுகிறான். அது மட்டுமல்லாமல் காரிலேயே உட்கார்ந்துட்டு எதுக்கு பார்க்குறீங்க, இறங்கி வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியா பாருங்க என கலாய்க்கிறான். இன்னும் ஒரே வருஷத்தில் என் புள்ளை குட்டி சண்முகம் உங்க மூஞ்சில உச்சரிப்பான் என்று உச்சரிப்பான். அது மட்டும் இல்லாமல் காரிலேயே உட்கார்ந்து எதுக்கு பார்க்குறீங்க, இறங்கி வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியா பாருங்க என கலாய்க்கிறான். இன்னும் ஒரே வருஷத்தில் என் புள்ளை குட்டி சண்முகம் உங்க மூஞ்சில உச்சரிப்பான் என்று சவால் விட சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறார். போதாது அதில் ஜெயிச்சு காட்டணும் என்று சொல்ல அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று சண்முகம் பேசுகிறான். இங்கே சனியன் அவன் பாட்டுக்கு சும்மாதான் இருந்தான். அவனை உசுப்பேத்தி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவனுக்கு ஒரு புள்ள மட்டும் பிறந்துட்டா உங்க நிலைமை அவ்வளவுதான் என்று சொல்ல என் அக்கா எனக்கு நல்லது பண்றாளா கெட்டது பண்றாளா நீ தெரியல பார்த்துக்கிறேன் என ஆவேசப்படுகிறார்.
இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். கிளினிக் வைக்க உதவும் சண்முகம், பரணி கொடுக்கும் சாக். அண்ணா சீரியல் இன்று நாளை எபிசோட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் பரணி ரூமுக்குள் சண்முகத்திடம் அவனை காப்பாற்றியதாக சொல்லிய நிலையில் இன்றும் நாளையும் நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சண்முகம் தூக்கத்தில் இருந்து கண் விழிக்க பக்கத்தில் பரணி படுத்திருப்பதை பார்த்து சாக்காகி நீ என்ன இவங்க படுத்து இருக்க என்று கேட்க அவன் நம்ம புருஷன் பொண்டாட்டி தானே படுத்தா என்ன தப்பு என நெருங்கி வர பிறகு அது சண்முகம் கண்ட கனவு என தெரிய வருகிறது. அடுத்து சண்முகம் இதே நினைப்பில் இருக்க பரணி தலை குளித்து காபி கொண்டு வந்து கொடுத்து எழுப்ப காபியை குடித்த சண்முகம் காபி சூப்பர் என பாராட்ட கடைசியில் அதை கொடுத்தது இசக்கி எனவும் அதுவும் காபி கிடையாது டி என்பதும் தெரிய வருகிறது. சண்முகத்திடம் உனக்கு என்னாச்சு அண்ணே என்று கேட்க சண்முகம் எல்லாமே மனப்பிரமை என்பதை உணர்கிறான். தொடர்ந்து பரணி மற்றும் ரத்னா இருவரும் அடகு கடை ஒன்றுக்கு வந்து நகையை விற்க மட்டும் என்று சொல்ல கடைக்காரர் சவுந்தரபாண்டி பொண்ணு நீயா நகையை விற்கிற என்ன ஆச்சரியமாக கேட்க யாரா இருந்தா என்னையா நகையை வச்சிட்டு பணத்தை கொடு என வாங்கி வருகிறாள். இருந்தாலும் கிளினிக் தொடங்க இன்னும் 5 லட்சம் ரூபாய் தேவைப்படும் என்பதால் என்ன செய்வது என தெரியாமல் தவிக்கிறாள். வீட்டுக்கு வந்ததும் சண்முகத்தின் தங்கைகளனி வாங்க மறுக்க வைகுண்டம் நல்ல விஷயத்துக்காகத்தானே வாங்கிக்கம்மா என்று சொல்ல பரணி வாங்கிக் கொள்கிறாள். சண்முகமும் உதவுவதாக சொல்கிறான். நீ அதை கடனாக கூட வச்சிக்க என்று சொல்ல உன்கிட்ட கடன் வாங்குறதுக்கு நான் வெளியவே வாங்குகிறேன் என சொல்லி ரத்னாவை கூட்டிக் கொண்டு வெளியே கிளம்புகிறான். மோசமான கந்து வட்டிக்காரன் ஒருவனை சந்தித்த பணம் கேட்க வர அவன் சவுந்தரபாண்டி மகள் என தெரிந்ததும் பணத்தை கொடுக்கிறேன் என சொல்லி அனுப்புகிறாள். பிறகு கிளினிக் வைக்க உள்ள பழைய பில்டிங்குக்கு வந்து அதை எப்படி ரெடி செய்து கிளினிக் நடத்துவது என திட்டம் போடுகின்றனர். மேலும் கிளினிக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்ற கேள்வி எழ வெட்டுக்கிளி அண்ணன் சண்முகம் பெயரை வைக்கலாம் என்று சொல்ல பரணி கடுப்பாகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.